Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படி இப்படி நல்லா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டி வந்து நான் ரெஸ்டே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாண்டி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. என்னாச்சு, ஏய் நான் வரட்டுமாட்டா உன் கூட, யாரும் வரவெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பாண்டி வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போகிறாங்க. நேராக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேராக வானதி போகிறாங்க. என்கிட்ட சொல்லாமல் போனால் நான் வந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்க மாட்டேன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா, நானும் உன் பின்னாடியே வரேன்டேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு சோழன் வந்து போறாங்க. இப்போ வானதிக்கு திரும்ப வந்து பாண்டி கால் பண்றாங்க. எதுக்காக நீ எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுடா, ஏன் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இங்க பாரு, எங்க இருக்க, நான் உன் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் வாடேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எதுக்காக என்ன வர சொல்ற சொல்லுடா, ஏன் வர சொல்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்ன, ஏன் வர சொல்றேன்னு ஏன் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. இது வந்து நடக்கிற மாதிரி தெரியல, அதனால நம்மளே உள்ள போயிடலான்னு சொல்லிட்டு இப்ப திரும்பவும் வந்து உள்ள போயிட்டு எங்க பாரு, வா இங்க வா இங்கன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் கூப்பிட, வானதி என்னாச்சு, ஏன் பாண்டி இப்படி வந்து நடந்திருக்க சொல்லுன்றாங்க. இங்க பாருடி, எப்படி நீ வந்து பிரெக்னென்ட் ஆன சொல்லுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்க வானதிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே மாறி மாறி எல்லாரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சதும் வானதி நான் பிரெக்னெண்டா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்றாங்க. என்னடி பொய் சொல்றியா, அவனை காப்பாத்துறதுக்காக நீ பொய் சொல்றதானேன்றாங்க. இங்க பாரு பாண்டி, நீ ஊர்ல இல்லாத போது என் அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க. அப்ப வந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் ஏண்டி இப்படி பண்ண, உன் வாழ்க்கையை நீயாவே மண்ணை வாரி போட்டுக்கிட்டியே, ஏண்டி இப்படி பண்ண நல்லா சொல்லிட்டு கோவப்படுறாங்க. பின்ன என்ன என்ன பண்ண சொல்றீங்க, நீங்க பாட்டுக்கா வந்து கல்யாணத்தை பண்ணணும்னா நான் இப்படிதான் செய்வேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. உடனே வந்து இப்ப பாண்டி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. என்னை மன்னிச்சிடு, நான் பண்ணது தப்பு தான் பாண்டி, மன்னிச்சிடு பாண்டின்னு சொல்லிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கறாங்க. நீ வந்து சொன்னதும் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, அப்படியே அள்ளு விட்டுடுச்சு, அதுதான் எனக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பரவாயில்லடா, இந்த பொண்ணு கூட பயங்கர உஷாரா தான் இருக்கான்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல வந்து அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்பதான் பாண்டிக்கு ஓரளவுக்கு நிம்மதியா இருக்கு. சோழன் பாண்டியை பார்த்து கிண்டல் பண்ணி என்னடா இது இப்படி எல்லாம் கூட நடக்குமா நல்லா சொல்லிட்டு மாறி மாறி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.